கந்தர்வனுடைய துண்டு. இந்த துண்டு என்கிற அந்த சிறுகதை விழுப்புரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் சென்னையிலிருந்து அவர்களுடைய பூர்வீக மக்கள் எல்லாம் வெளியில் வந்து மிக உயர்ந்த ஜாதி என்று சொல்லப்படுகிற ஜாதிய கட்டுமானத்தில் மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிற ஒரு கிராமத்துக்காரர் வீட்டில் ஒரு மனுஷன் வந்து எப்பொழுதுமே வேலையாளாக வேலை பார்த்து கொண்டிருப்பார். அந்த ஆள் அன்னைக்கு வரமாட்டார். வீட்டிலேருந்து உங்கள் பொண்ணு மருமகன் எல்லாரும் வந்திருப்பாங்க. அதனால் வேலு என்கிற இன்னொரு ஆளை அந்த வீட்டுக்கு வேலைக்காக அந்த வீட்டுக்காரர்கள் வர வைப்பார்கள். இவர் வந்து ஒரு துண்டு போட்டுன்னு அந்த வீட்டில் போய் வேலைக்காக நின்று கொண்டே இருப்பார். கொஞ்ச நேரம் பொறுத்து கந்தர்வனுடைய ஒரு மாஸ்டர் பீஸ் என்று சொல்லக்கூடிய கதைகளில் ஒன்றது. ஒரு சின்ன பொண்ணு, ஒரு ஆறு வயசு பொண்ணு வந்து இந்த ஆளை பார்க்கும், பார்த்துட்டு உள்ளே பார்த்து அம்மா வேலு வந்திருக்கிறான் என்று குரல் கொடுக்கும். ஒரு ஆறு வயசு குழந்தை ஒரு அறுபது வயது மனிதனை பார்த்து வேலு வந்திருக்கிறான் என்று குரல் கொடுக்கும். அந்த வீட்டிலிருந்து ஒரு அம்மா திரும்பி வருகிற போது இவர் தோளில் போட்டுக்கிற துண்டை எடுத்து அக்கல்ல வைத்துக் கொள்வார். அந்த அந்த கதையின் பெயரே துண்டு. அன்றைக்கு ஒரு நாள் மட்டும் சாயங்காலம் முடிகிற போது பல தடவைகள், கிட்டத்தட்ட ஒரு இருபது தடவைக்கு மேல் அந்த துண்டு இடம் மாறிக்கொண்டே இருக்கும். தோளில் அந்த துண்டு ரொம்ப குறைந்த நேரம் இருக்கும். இந்த வீட்டிலேருந்து எந்த ஆளை பார்த்தாலும் அவர் அந்த ஆளுக்கு தகுந்த மாதிரி அக்கல்லையோ அல்லது இடுப்புலையோ அல்லது தோல்லையோ மாற்றி மாற்றி அந்த துண்டு இருக்கும். வேலை செய்யும் போது தலையில் கட்டிக்கொள்வார். அன்றைக்கி வேலை முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் மிச்சம் வேலை இருக்கிறது, நாளைக்கு வந்துரு வேலு என்று சொல்லி அந்த வீட்டில் மதியானம் ஒரு பெரிய அசைவ சமையல் நடக்கும். நாட்டுக்கோழி எல்லாம் இவர் நமக்கு கொடுப்பாங்க என்று நினைப்பார். அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கொடுக்க மாட்டார்கள். ஒரு பழைய சாதத்தை வடித்து போட்டு மீந்த குழம்பை எடுத்து அவருக்கு கொடுப்பார்கள். எல்லாம் முடிந்து அவர் வீட்டுக்கு போகும்போது நாளைக்கு வந்துரு மறக்காம என்று சொல்லி அனுப்புவார்கள். அடுத்த நாள் அவர் ரொம்ப பர்பஸாக அந்த துண்டை வந்து வீட்டிலேயே விட்டு விட்டு வேலைக்கு போவார். ஆனால் அந்த வீட்டுக்கார அம்மா வந்து இவர் எதேச்சையாக துண்டை மறந்து விட்டார் என்று இவரை கூப்பிட்டு துண்டை மறந்துட்டு போகிற என்று துண்டை எடுத்து கொடுப்பாங்க. அவர் சொல்லுவார், சனியை இது வேற இழவாகுது, எப்போ பார்த்தாலும் இதை வந்து தோலுக்கும் அக்களுக்கும் இடுப்புக்கும் மாற்ற வேண்டியதாகுது, இது வீட்டிலேயே இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு துண்டு என்கிற அந்த அடையாளத்தை வீட்டிலேயே விட்டு விட்டு அந்த வீட்டுக்கு வேலைக்கு போவார். வே அந்த வீட்டுக்காரர் அவரை பார்த்த உடனே என்னடா வேலு ஏதோ ஒன்று குறையுதே என்று சொல்லிவிட்டு துண்டு இல்லாமல் உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு வந்து துக்கம் துக்கமாக வருது என்று சொல்லி தன் வீட்டு பீரோவை திறந்து ஒரு புத்தம் புதிய அயன் பண்ணப்பட்ட ஒரு துண்டை எடுத்து வேலு கையில் கொடுப்பதாக அந்த கதையை கந்தர்வன் முடிப்பார். ஏதோ ஒரு வகையில் மனிதர்கள் தங்களுக்கு கீழ் ஒரு மனிதன் இருக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே ஆசைப்படுகிறார்கள். தங்களுக்கு கீழ் ஏதோ ஒரு அடையாளத்தோடு ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்கிற பெருமிதம் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இருந்து கொண்டே இருக்கிறது. கலையும் இலக்கியமும் வாசிப்பும் மட்டும்தான் இதை துப்புரவாக அழிக்கிறது. நண்பர்களே, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வரி வசூலிப்பவர்களாக வரி வசூலித்து மிகப்பெரிய செல்வந்தர் வாழ்க்கை வாழ்கிற ஒரு தம்புரான் குடும்பம் இருக்கும். அந்த தம்புரான் குடும்பத்திற்கு ஒரு ஆசாரி, அவர்கள் வீட்டில் வேலை பார்க்கிற ஒரு ஆசாரி ஒரு மனிதனை கூட்டின்னு வருவார். அவர் சாக்கு பையில் கட்டி ஏதோ ஒரு பொருளை எடுத்துன்னு வருவார். இவன் இவன் யாரு என்று அந்த தம்புரான் கேட்கிறப்போ, இவன் வந்து நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ட்ரைப், ஒரு பழங்குடி, மலையில் இருக்கிறான். இவன் ஏதோ ஒரு அபூர்வமான பொருளை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறான், நீங்கள் பார்க்கணும் என்று சொல்வார்கள். அவன் அந்த அபூர்வமான பொருளை அந்த சாக்கு பையிலிருந்து எடுப்பான். அது ஒரு பலாப்பழம். ஆனால் அந்த பலாப்பழம் மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட பலாப்பழம் இல்லை. அந்த பலாப்பழம் முழுக்க வெண்கலத்தால் செய்யப்பட்ட பலாப்பழம். நூற்றுக்கணக்கான முட்கள் அச்சு அசல் பலாப்பழத்தில் இருப்பது மாதிரி இருக்கும். அந்த தம்புரான் ஆச்சரியப்பட்டு போய் கேட்பார், இதெல்லாம் எப்படி உங்கள் வீட்டில் இருக்குது என்று கேட்பார். அப்படி என்றால் இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்க வேண்டியது என்று அர்த்தம். அவன் ரொம்ப கூனி குறுகி அந்த பழங்குடி மனிதன் சொல்வான், இல்லை இல்லை சாமி, இது வந்து ஆண்டாண்டு காலமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எங்கள் வீட்டில் தான் இருக்குது, நாங்கள் மிக சிறந்த கணக்கு வல்லுநர்கள் என்று சொல்வான். அது எப்படி ஒரு கணக்கு வல்லுநர் ஒரு பழங்குடியினராக இருக்க முடியும் என்று அவனுக்கு நான் புரியலையே. கணக்கு வல்லுநர்னா இல்லை, இந்த பலா மரத்தில் இந்த பலாக்காயில் எவ்வளவு முள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவன் கரெக்டாக சொல்லிடுவான் என்று சொல்வார். அவனுக்கு ஆச்சரியமாக இருக்கும், அது எப்படி ஒருத்தன் சொல்ல முடியும், இதில் எவ்வளோ முள் இருக்குதுங்க. அவன் முந்நூற்றி நாற்பத்தி மூணு முள் இருக்குது. டேய், எண்ணி பார்க்க மாட்டேன்ற திமிரில் சொல்லாத என்று சொல்லிவிட்டு எல்லாத்தையும் எண்ணி சொல்லிடுவியா நீ? சொல்லிடுவேன். இதுதான் கணக்கு, இதுதான் பாரம்பரியமான வேர், இங்கிருந்து தான் நாங்கள் எல்லாவற்றையும் கற்று தெளிந்தோம் அப்படின்னு சொல்லுவான். அவன் ஆச்சரியமாக உள்ளே போய் ரெண்டு மரக்கா உளுந்து எடுத்துன்னு வா என்று சொல்லி இந்த ரெண்டு முழக்கா உளுந்தையும் கொட்டி இது எவ்வளோ உளுந்து என்று கேட்பான். நான் சொல்லுவான் பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு உளுந்து. டே, ஆள் வச்சு எண்ண மாட்டேன்ற திமிரில் சொல்லாத, நான் ஆள் வச்சு எண்ணிடுவேன் என்று சொல்வான். எத்தனை எண்ணுனாலும் அவ்வளோதான் சாமி, முன்ன பின்ன எதுவுமே குறையாது என்று சொல்வான். அவனுக்கு அடுத்த இடத்துக்கு அவன் போவான். நீ எல்லாத்தையும் எண்ணி சொல்லிடுவியா, என் பொண்டாட்டி தலையில் எவ்வளோ முடி இருக்குதுன்னு சொல்ல முடியுமா அவனால என்று சொல்லுவான். அதெல்லாம் சொல்லாங்க, எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு முடின்னு சொல்லுவான். இப்போ என்ன முடியாது. இப்போது ஒரு வகையில் அந்த பழங்குடி மனிதன் அந்த தம்புரானிடம் தோற்றுக்கொண்டே இருப்பான். கடைசியாக சரி ஏன் என்ன பார்க்க வந்தேன் என்று கேட்பான். அந்த இடம்தான் நண்பர்களே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது. என் பையன் பிஏ படிக்க போகிறான், கையில் ஃபீஸ் கட்டுறது காசு இல்லை. இந்த எங்கள் வீட்டில் பாரம்பரியமாக இருக்கிற இந்த பலாக்காயை வைத்துக்கொண்டு ஆயிரம் ரூபாய் வேண்டும் தம்புரானே என்று கேட்பான். இப்போ ஏதோ ஒரு வகையில் ஒரு மிகப்பெரிய கலைஞன் பணம் வைத்திருக்கிறான் என்பதற்காக தன் முன்னால் மண்டியிடுவதை அவன் உள்ளூர ரசிப்பான். அவன் வந்து நான் ஆயிரம் ரூபாய் தரேன், அதுவரையிலும் இந்த பலாக்காய் வந்து என் வீட்டில் அடமானமாக இருக்கட்டும் என்று சொல்வான். ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு அவன் நான் வரேன் எஜமானே என்று பிரியும் போது இவனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு பழங்குடி மனிதனிடம் நாம் தோற்றுவிட்டோம் என்கிற உள்ளுணர்வு அவனை குத்தும். அவனுக்கு பயங்கர டிஸ்டர்ப் ஆகிடும். அவன் கொஞ்சம் தூரம் அவன் போயிடுவான். போனவனை மறுபடியும் அந்த ஆசாரி விட்டு அவனை வர சொல்லு என்று சொல்வான். மறுபடியும் அவன் திரும்பி வருவான். அவன் சொல்ல, எல்லாத்தையும் நீ கரெக்டாக எண்ணிடுவியா, இன்னும் ஒரே ஒரு எண்ணிக்கை இருக்கிறது, அதை முடிச்சு கொடுத்துட்டு போயிடு என்று சொல்வான். இந்த எண்ணிக்கையை நீ சரியாக செய்யலைன்னா நூறு தோப்புக்காரனை பண்ணணும். சரியாக செஞ்சிட்டனா இந்த ஆயிரம் ரூபாய் நீ திருப்பி தர வேணாம், இது ஃப்ரீ, இந்த பலாக்காயை கூட நீயே எடுத்துக்கோ. ஆனால் இன்னும் ஒரு டெஸ்ட் இருக்குது.
எதுவானாலும் அவனுக்கு தன்னுடைய பாரம்பரிய முறையில், தன்னுடைய அபூர்வமான பட்டறிவில் எல்லா நெல் நாத்து என்று நெல்லை கொட்டினா கூட அவனால் எண்ணி சொல்லிவிட முடியும். ஆ இப்போ சொல்லு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டு குதிரையில் இருக்கிற காசுகள் அதெல்லாம் இவர்கள் திருவிதாங்கூர் மகாராஜா பீரியடில் வரி வசூல் பண்ண காசு, அதிலிருந்து மூட்டை மூட்டையாக ரெண்டு மூன்று மூட்டை காசை கொட்டி மரக்காலில் அளந்து போட்டு இது எவ்வளோன்னு சொல்லிடு என்று சொல்வான். எப்படியும் இவனுக்கு கணக்கு தப்பப்போவதில்லை. இந்த கணக்கு அவனுக்கு பாரம்பரியமாய் வந்தது, தன்னுடைய மாடசாமி கொடுத்தது, தன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து அவன் பெற்றுக்கொண்ட கணக்கு. அவன் எண்ணாமலேயே அதை பார்த்து விட்டு சொல்வான். தலைமுடியே எண்ணி சொன்ன அவனால் இந்த காசுகளை அப்படி தவறு பண்ணவே முடியாது. அவன் ரொம்ப டக்குன்னு அவன் சொல்வான், இது வந்து அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு காசு இருக்கிறது, மாட்டினியா மகனை இரு நில்லு என்று சொல்லிவிட்டு அவன் நாலு ஆளை கூப்பிட்டு கம்ப்ளீட்டாக எண்ணு என்று சொல்வார். எல்லாரும் காசை எண்ணுவார்கள். இவன் சொன்னதற்கும் அந்த எண்ணிக்கைக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் காசுகள் வித்தியாசம் இருக்கும். தப்பு பண்ணிட்ட, இப்போ என்ன சொல்கிற என்று சொல்வார். நம்மள அந்த பழங்குடி தன்னுடைய கண்களில் கண்ணீர் மல்க, தப்பு நடக்கவே நடக்காது ஏசமா, என்னுடைய மாடசாமி ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான் ஏசமா, எங்கேயோ எங்கேயோ தப்பு இருக்கிறது ஏசமா என்று கதறுவான். நூறு தோப்புக்காரனை போடணும் என்பது விதி. அவன் கண்கள் திறங்கோ எங்கே நூறு தோப்புக்காரன் இல்லை, இரநூறு தோப்புக்காரனை கூட போடுறேன், ஆனால் என்னுடைய கணக்கு தப்பாயிடுச்சு, ஒருவன் முன்னால் முதல் முறையாக நான் தோற்று போனேனே என்று அவன் கதறி துடிக்கிற போது, நீ ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுக்க வேணாம், தோப்புக்காரணமும் போட வேணாம், திரும்பி போ, ஆனால் நீ தோத்துட்ட என்பதை ஒத்துக்கொள் என்றான் போர். நண்பர்களே, அந்த கதையில் ஒரு மையம் இருக்கிறது. இவர்கள் திருவிதாங்கூர் மகாராஜாவிடம் வரி வசூல் பண்ணும்போதெல்லாம் அந்த மரக்காலின் உள்ளே புலியை ஒட்ட வைத்து ஒவ்வொரு மரக்காயும் காயின்ஸை அவர்கள் வாங்கும்போது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றி அந்த காயின்ஸை சேர்த்து வைத்திருப்பார்கள். அதே வித்தையை வைத்து ஒரு பழங்குடியை அந்த தம்புரான் இப்போது ஏமாற்றியிருப்பார். மாடசாமிக்கு கூட தெரியாத அளவுக்கு அந்த திருட்டு நடக்கும். இப்படிதான் உலகம் முழுக்க மேலே இருக்கிறவர்கள் தனக்கு கீழே இருக்கிற எல்லா மனிதர்களையும் வஞ்சித்துக் கொண்டே இருக்கிறார். ரமணன் என்கிற ஒரு முக்கியமான கவிஞன் சொல்கிறார், மனிதனை மறந்த தத்துவமெல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் மறைக்க மறந்த கைகள் கனலில் வேகட்டுமே என்று சொல்கிறான். மனிதனுடைய கண்ணீரை துடைக்க மறந்த எல்லா கரங்களும் கனலில் வேக வேண்டும் என்று ரமணன் ஆசைப்படுகிறான். நன்றி.